Vijay sethupathi அதை தவிர வேற எதுவுமே வராது வாயில. என் மாமா vijay sethupathi, என் மாமா vijay sethupathi, இது மட்டும்தான் வரும்.
எங்க அக்கா தங்கச்சிக்கு 4 பேர் பாரத்திய சுமந்த அவன்.
நான் அங்கே போகணும், நான் பார்க்கணும், பேசணும், அவ்வளோதான். இது மட்டும்தான் அவர் சொல்கிறதா இருக்கும். செம்ம க்ளோஸு, செம்ம க்ளோஸு.
இப்ப கூட கடவுளை நாங்க வேண்டிக்கிறோம், எங்க ஜீவனை எடுத்துக்க கூட என் அண்ணனுக்கு ஆயுச போடுங்கப்பா.
அவர் அங்கேருந்து என்ன பண்ணார், மேனேஜர் மூலிமா என் லைனில் வந்தார். நான் பேசினேன். அண்ணா என்ன சொன்னார், என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை? இல்லைண்ணா இந்த மாதிரி கல்லீரலில் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் இருக்கான். ஏன்டா அப்படி என்ன பண்ண அவன்?
என்ன கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் வெளியே சொல்லவே மாட்டான். எங்க அம்மாவுக்கு கண்ணு தெரியாதுங்க, எங்க அம்மாவை நடக்கவே முடியாது. 4 பொண்ணுங்க நாங்க செய்ய வேண்டிய வேலையை என் அண்ணன் அவன்தான் செஞ்சான். இந்த மாதிரி ஈரல் கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க அப்படின்னு எதனால அப்படின்னு கேட்டாங்க. அப்போந்தான் அவனே சொல்கிறான் எங்க கிட்ட, எனக்கு 4 மாதம் மஞ்சள் காமாலை இருந்துச்சு, நான் யார்கிட்டயும் நான் சொல்லலை. போனால் டாக்டருங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. என் கழுத்துக்கு மாலை போட்டவனுக்கு நான் தான் கையெழுத்து போட்டேன் சாவத்துக்கு.
எதுவுமே நான் என்ன சொன்னேன், இல்லை அவர் யார்கிட்டையும் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டார், அவர் மனசுக்குள்ளேயே போட்டார். டாக்டர் வந்து கேட்கும்போது ஒன்றே ஒன்று தான் சொன்னார்.
எனக்கு அப்பா அந்த ஸ்தானத்தில் கல்யாணம் பண்ணி வச்சு அவன் தான். அவளுக்குன்னு வாழ்க்கை கிடையாது, உனக்கு ஒரு வாழ்க்கை எடுத்துக்கலாம். என் அக்கா தங்கச்சிக்கு 4 பேர் நீங்கள் நல்லா இருந்தாலே போதும், எனக்கு வேணாம். நான் சாகுற வரல உங்களை எல்லாரையும் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். உங்களுக்கு எதனா ஒன்றா நீங்கள் என்கிட்ட தான் வரணும், உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் பார்த்துப்பேன். என்ன கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் வெளியே சொல்லவே மாட்டான். எங்கள் அம்மாவுக்கு கண்ணு தெரியாதுங்க, எங்கள் அம்மாவை நடக்கவே முடியாது. 4 பொண்ணுங்க நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை என் அண்ணன் அவன்தான் செஞ்சான். ஒரு குழந்தை போல தூக்கிட்டு போய் எங்கள் அம்மாவை செய்வா. இன்னைக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் அனாதையா இருக்கிறாங்க. ஏற்கனவே எங்கள் பெரிய அண்ணனை நாங்கள் பறி கொடுத்துட்டோம். அவன் தான் போயிட்டானே, இவன் எல்லாத்துக்கும் இருந்து எங்க அக்கா தங்கச்சிக்கு 4 பேர் பாரத்திய சுமந்த அவன். நீங்க யாரும் கண் கலங்க கூடாது. உங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா என் அண்ணனை போல இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. இப்ப கூட கடவுளை நாங்க வேண்டிக்கிறோம், எங்க ஜீவனை எடுத்துக்க கூட என் அண்ணனுக்கு ஆயுச போடுங்கப்பா. சொல்லலையே, சொல்லல, நாங்க விட்டுருக்க மாட்டோமே. எங்க வாழ்க்கையை காப்பாத்தணும், வாழ்க்கையை நாங்க விட்டுருக்க மாட்டோமே. யாருக்குமே எந்த பாரமா கொடுக்க கூடாதுன்னு தான் போயிட்டான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டா.
இல்லைப்பா, இப்போ சேர்த்துருக்கான். நேற்றுக்கு தான்ப்பா தெரியுமே, நேற்றுக்கு தான் தெரியும். ரொம்ப முத்திட்டு இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா அவன் தெரிஞ்சு செய்யலை, அவனுக்கு தெரியாது. இதான் உண்மை. இல்லை, நேற்றுக்கு தான்ப்பா சேர்த்தோம்.
நேற்று தாங்க திடீர்னு ஆஸ்பத்திரி ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போனாங்க.
நேற்றுக்கு காலையில் தான்ப்பா சேர்த்தோம். நைட்டு 10 மணிக்கெல்லாம் நல்லா இருக்கிறான்னு சொன்னாங்க. காலையில் 10 மணிக்கெல்லாம் இறந்துட்டான்.
நேற்று 3 மணிக்கு தான் வாந்தி எடுத்தேன்னு சொல்லிட்டு 24 ஹவர்ஸ் இங்கே இருக்கிற ப்ரைவேட்டுக்கு இட்டுன்னு போனாங்க. அங்கே திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணிச்சு, எங்கள் அக்கா ஃபோன் பண்ணா, நான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற, நீ போய் அண்ணனை போய் பாருன்னு. நான் வந்து இறங்குவோம். அவங்க டாக்டர் சொன்னாங்க, இல்லைங்க இங்கே பார்க்க முடியாது எங்களை, நீங்கள் ஸ்டான்லிக்கு தூக்கின்னு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனால் டாக்டருங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, எங்களால் முடிஞ்சவரை காப்பாற்றுவோம், நீங்கள் கையெழுத்து போட்டு குத்துடுங்கன்னு சொல்லிட்டாங்க. என் கழுத்துக்கு மாலை போட்டவனுக்கு நான் தான் கையெழுத்து போட்டேன் சாவத்துக்கு. நான் தான் இட்டு போய் அவனை அட்மிட் பண்ணி 4 மணி வரல பக்கத்தில் இருந்தேன். அதுக்கு முன்னாடி இல்லை இங்கே வைக்க முடியாது, நீங்கள் ஐசியூவில் தூக்கின்னு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரே நாள் தான் நேற்று போனால் உயிரோடு இன்னைக்கு போனோமா தூக்கின்னு வந்துட்டோம் நாங்கள். முடிஞ்சு போச்சு. என் அண்ணனுக்கு 41 வயசு ஆகுது. இது வரைக்கும் வந்தவங்களை பசியும் பட்டினியுமா அனுப்பவே மாட்டான். தாவையில பட்டினி போட்டுக்கூட அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவான். எல்லாரும் jayaseelan கேட்கவே மாட்டாங்க. தலைவா தலைவா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கிட்டும் நல்ல பழக்கம் தான். இது வரைக்கும் யாரையும் சீ போ ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா எங்களை கூட இப்போ பார்த்துன்னா இருங்க, உங்களை மூக்கில் குத்த போறேன் அவ்வளோதான். அதிட்டு கூட பேச மாட்டான். சிரிச்ச முகம். எங்க அண்ணன் கருப்பா இருந்தாலும் 10 பேர் வந்தாலும் யாருல கண்டுபிடிப்பேன், ஐட்டம் வைட்டமா இருப்பான். எல்லாரும் இவளுங்கெல்லாம் ஏவன் வரா வரா மரதி மரதி கொடுப்பாளுங்க. நான் மட்டும் டேய் தேசிலான்னு இவளுங்களாம் திட்டு வாழுங்க. அவ்வளோ பெரியவனை போயிட்டு வாடி போடுன்னு என் அண்ணன் சொல்லுவா. ஏ அதாவது உரிமையாக கூப்பிடுது, நீங்கள் தான் கூப்பிட மாட்டீங்க, நீ கூப்பிடுமா நான் பார்த்துக்கிறேன்னு. டே தேசிலா டே தேசிலான்னு கூப்பிடுவேன். சாகும் போது தான் எங்க அப்பாவே நான் கூப்பிட்டேன் என் அண்ணனை. இனிமேல் வர மாட்டா, நாங்க விட்டுட்டோம். அம்மாவுக்கு பார்வை கிடையாது. நான் அக்கா தங்கச்சி கிளம்பி கொடுத்துட்டா அம்மாவை பார்த்துக்கிறது யார், கடைசி வரை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்னான். இல்லைப்பா எனக்கு கல்யாணம் வரேன், நான் அம்மா கூட இருந்து உங்கள் கூடவே நான் இருந்துடுறேன், நீயே போ, நான் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எங்களுக்கு எதனா ஒன்றா நாங்கள் தான் வந்து அவங்ககிட்ட கேட்போம். இது வரைக்கும் எனக்குன்னு அவன் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. கடன் வாங்கியாவது எங்களுக்கு தான் செய்வானே தவிர அவனுக்குன்னு சொந்தமா ஒண்ணு கூட அவன் வச்சுக்கல.
இருக்கிறதெல்லாம் குத்துட்டான். கவனிச்சிக்க மாட்டான். என் 2 புள்ள பொறுப்பை பார்த்தா, என் பெரிய அக்காவை பொங்கல் சீரு, தீபாவளி சீரு, கிறிஸ்மஸ் எந்த பண்டிகை விட மாட்டான். எல்லாருக்கும் சரிசமமாக செய்வாங்க. ஒருத்தி ஒருத்தின்னு விட்டு கொடுக்க மாட்டான். நாங்களே போய் சொல்லுவோம், அவ அப்படி பண்ணுறா. நான் இருக்க போது கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா இருந்துட்டு போவீங்களா, நீங்கள் சும்மா சண்டை போட்டுக்கிறீங்க போங்க, வேற வேலை இல்லை உங்களுக்கு. அதுட்டு பேச மாட்டான். அவ எங்க இருந்தாலும் ஜே ஜேன்னு இருக்கும், ஜே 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 ஜேன்னு இருக்கும். இன்னைக்கு போயிட்டான், எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டான். என் பெரிய அண்ணனை கூட அவன் தான் பார்த்தான். இவனுக்கு என்ன ட்ரெஸ் இருக்கணும் அதே மாதிரி என் பெரிய அண்ணனுக்கு எடுப்பான். இது வரைக்கும் என் பெரிய அண்ணன் வீட்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டான், எல்லாத்தையும் இவன் தான் செய்தான். எங்க அப்பா இவருக்கு மஞ்சள் கமல் வந்து கால் விழுந்துச்சு, இவரை கூட அவன் தான் பார்த்துன்னு இருந்தான். தூக்கின்னு போயிட்டு பாத்ரூம்ல உட்கார வச்சு இன்னைக்கு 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 மூட்டையா கட்டி தூக்கின்னு வரப்போ எங்களால முடியலப்பா, எல்லாத்தையும் முடிஞ்சிச்சு. அப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா, அதெல்லாம் ஒன்றும் சொல்றதில்லை. நான் வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்குறேன். ஜஸ்டிஸ் மோகன் சார் வீட்டில் பார்க்குறேன், மந்த வேலையில் நான் அங்கே இருக்கிறேன். இவங்க என்ன நடக்குது என்ன போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது சார். எல்லாம் என் பொண்ணுங்க தான் பார்க்குறாங்க கொள்கிறாங்க. இந்த பொண்ணு தான் சாப்பாடெல்லாம் கொடுக்க கொள்ள எல்லாம் இந்த பொண்ணெல்லாம் பார்க்கும். இந்த பொண்ணு மாற்று ஓட்டு போய் பார்த்துட்டு போவோம். அவங்க அம்மா வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நான் வந்து மாதம் மாதம் என்னால் முடிஞ்ச சம்பளத்தை வந்து கொடுத்து அனுப்புவேன். இதுதான் என்னுடைய. நாங்கள் ஜஸ்டிஸ் மோகன் சார் வீட்டில் வாட்ச்மேன் வேலை செய்துங்கிறேன்.
நேற்று காலையில் நான் தாங்க கூட்டிகிட்டு போனேன்.
எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
அங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு இருந்து இது மோஷன் போகிற இடத்துல வாந்தி வாந்தி எடுத்திருந்தாங்க. அப்படியே ரத்தமாக வாந்தி எடுத்திருந்தாங்க. ஸோ டாக்டர் என்ன பண்ணாங்க, நாங்கள் இங்கே பார்த்துக்க முடியாதுங்க, நீங்கள் ஸ்டான்லி ஆஸ்பத்திரி தூக்கின்னு போயிடுங்க. அங்கே போயிட்டு டாக்டருங்க செக் பண்ணாங்க, இந்த மாதிரி ஈரல் கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க அப்படின்னு.
அது நைட்டு வந்து
எதனால் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் அவனே சொல்கிறாங்க கிட்ட, எனக்கு 4 மாதம் மஞ்சள் காமாலை இருந்துச்சு, நான் யார்கிட்டயும் நான் சொல்லலை. நான் ரீசெண்டாக வந்து நான் சுகர் டெஸ்ட்டு பண்ணுறப்ப தான் எனக்கு இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு.
வா வா இங்கே வா வாங்க, ஒரு நிமிஷம் வான்றல,
ஏன்ப்பா இது நீங்கள் குடும்பத்தால் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு.
ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
என் குடும்பமும் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என் கஷ்டம் என் குடும்பத்தை சொல்லி அந்த சந்தோஷத்தை நான் கெடுக்க நான் விரும்பலை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துக்கணும் உங்கள் உயிருக்கே ஆபத்தாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு வரீங்களா? இல்லை நான் மாத்திரை போட்டுன்னு வந்தேன், என்னால் முடியல, படுத்துருந்தா என்னையே அறியாமல் வாந்தி எடுத்துன்னு இருந்தேன் அப்படின்னு. அப்புறம் டெஸ்ட் எடுத்தாங்க, டீப்பெல்லாம் வச்சாங்க. இல்லைங்க எங்களால் முடிஞ்சவங்க முடிச்சுட்டு நீங்கள் ஐசியூவில் தூக்கின்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு காலையில் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். போயிட்டாமா அவன் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரே நாள் தான், வியாழக்கிழமை இட்டுன்னு போனோம், வெள்ளிக்கிழமை போனோமா, நாங்கள் இட்டுன்னு வந்துட்டோம், அவ்வளோதான்.
காப்பாத்திருக்கலாம். அவன் சொல்லலை. மற்றவங்க சந்தோஷத்தை தான் அவன் பங்கு போடுவானே தவிர அவனுடைய துக்கத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான். இனிமேல் வரவோ மாட்டான் அவன். எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டான். இந்த இழப்பை ஈடு கட்டவே முடியாது,
விஜய் பெரிய பொண்ணு. ஆ.
ஈடு கட்டவே முடியாது.
இது வந்து சுகர் இருக்குது அப்படின்னு உடம்பு குறையுதுன்னு தான் அவன் நினச்சிருந்துருக்கான். இது உள்ளுக்குள்ளவே மஞ்சக்காமலை இருந்திருக்கிறது அவனுக்கு தெரியும்.
உடம்பு குறைஞ்சிட்டே வந்தது.
உடம்பு குறைஞ்சிட்டு நல்லா செம்ம 7 அடிக்கு மேலே இருப்பான் அவன்.
ஆ.
நல்லா பாடியெல்லாம் செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது உடம்பு குறைய குறைய எல்லாம் போய் சுகர் டெஸ்ட் எடுக்க சொல்லும்போது தான் இது தெரிஞ்சிருக்கு அவனுக்கு.
ம் ம் ம்
நான் இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரீசெண்டாக அவன் வந்து பார்க்கும்போது நான் கூட கேட்டேன், என்னப்பா ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்ட்டு. இல்லை சுகர் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு.
ம்.
அது சுகர்னு தான் சொன்னான்.
நார்மலாக சுகருன்னு.
அப்போவும் எங்ககிட்ட சுகர்னு தான் சொன்னான். இப்போ இது சொல்லும் போதும் அதே தான் அங்கே சொல்லும்போது அப்போ டாக்டருங்க என்ன சொன்னாங்க, இவருக்கு வந்து உள்ளுக்குள்ளவே இருந்திருக்கு, இவர் வந்து கறி மீன் முட்டை இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்ருக்காரு, மெயினாக இந்த கோழிக்கறியும் முட்டையும் சாப்பிட்ருக்காரு, அதனால் இவருக்கு உள்ளுக்குள்ளவே இதுவாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ரத்தம் இது வெடிச்சிடுது.
ம் ம்
வேறு மற்றபடி வரல. வாந்தி எடுக்க எடுக்க வாந்தி எடுத்ததுனால தான் வந்து அவனுக்கு அந்த ரத்தம் இது வெடிச்சிடுது.
வாந்தி எடுத்தாரா ஆ. ம்.
மற்றபடி அந்த ஈரலும் அதுதான் பிரச்சனை. அவனுக்கு நாங்கள் பொண்ணும் பார்த்தோம்.
ஆ, அப்படின்னு ஆ.
அவங்க நாங்களே இப்படி அம்மாவுக்கு கண்ணு தெரியல, நீங்கள் எங்கே எங்கேயோ இருக்கிறீங்க, வரவ வந்து அம்மாவை பார்த்துக்கினா பரவாயில்ல, பார்த்துக்கலன்னா என்ன பண்ணுறது, இருக்கிற வரலும் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
நாங்கள் வந்து எவ்வளோ சொல்லி பார்த்தோம், சொல்லி அவன் சின்ன குழந்தை கிடையாது, அவன் வந்து எங்களுக்கு அப்பா மாதிரி அவர் சொல்கிறவனுக்கு எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அவன் கேட்கல.
ம்.
நான் பேசினான்ப்பா கடைசி வரலும் அவன் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே தான் அவனுக்கு நினைவு தப்பிடுது, அப்படியே இதெல்லாம் ஒட்டி வச்சிருந்ததுனால.
ம் ம்.
மற்றபடி நாங்கள் போய் பார்த்தோம், எங்ககிட்ட பேசினான், குரல் கொடுத்தா திரும்பி பார்த்தான். அதுக்கப்புறம் கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை வந்து, ஏன் நான் இவ்வளோதான் நானாக தேடிக்கிறேன், நீங்கள் வந்து எதுவும் வருத்தப்படாதீங்க, நல்லா இருங்க.
கடைசியாக என்ன சொன்னார்?
நான் சொன்னேன், இப்படி சொல்கிறியப்பா, நீ என்ன பண்ணியிருக்கணும், அம்மா அப்பா மனசில் நினச்சியான்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அதுக்கு அவன் சொன்ன ஒரே வார்த்தை, அப்படியே அமைதியாக இருந்தான், அழுதான். அப்போ வந்து எங்கள் தங்கச்சி பையன் வந்தான், எங்கள் தம்பி வந்தானுங்க, 2 பேரும் வந்து நிற்கும் போது எங்கள் தங்கச்சி பையன் வந்து, இது தேவையாமாம்மா உனக்கு, இது மாதிரி வந்து வீட்டில் சொல்லியிருந்தா காப்பாற்றிருக்கலாமேன்னு. டாக்டர் ஆனால் சொன்னாங்கப்பா, மின்னியே அந்த இது எடுத்திருந்தால் காப்பாற்றிட்டு இருக்கலாம், ஒரு 5 வருஷமாவது உயிரோடு இருந்திருப்பான் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க.
ம். ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா காப்பாற்று.
அதுதான், வேறு மற்றபடி வேறு எந்த இதுவும் இல்லை.
ம்.
அந்த மஞ்சள் காமாலையால் தான்
கடைசியாக வருத்தப்பட்டார், அம்மாலாம் பார்த்துக்கோங்க.
அவனுக்கு அதுக்குள்ளே நினப்பு தப்பி போச்சு. என் குரல் மட்டும்தான், ஏன்னா நாங்கள் உள்ளே இருக்கிறேன்னு என் குரல், எங்கள் சித்தி குரல், இவங்க குரல் மட்டும்தான் அது ஞாபகத்தில் இருக்குது.
ம்
நான் போயிட்டு எப்பா, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் அவனை, ஏன்னா பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். எப்போ ஃபோன் பண்ணானா கூட அப்பா என்னப்பா என்னப்பா பண்ணுற அப்படின்னு தான் கேட்பேன். நான் அவனை வந்து கேட்குறேன், அப்பா என்னப்பா இது மாதிரி பண்ணுற என்ன பண்ணுறேன்னா அப்படியே என்னை பார்த்து பார்த்து அழுகுறான். எனக்கு உள்ளே இருக்க முடியல.
ம்.
அப்புறம் வெளியே வந்துட்டேன் நான்.
அண்ணன் வந்து எதுவுமே வந்து ஓப்பனாக பேச மாட்டார். எல்லாமே வந்து அவர் மனசுக்குள்ளேயே வச்சுப்பார். எப்போவுமே அது அவரோட பழக்கம். என்றைக்கும் இல்லை, நான் பிறந்ததுலேருந்து என்னை தூக்கி அவர் வளர்த்ததுலேருந்து நம்ம பார்த்த விஷயந்தான் அது. நடுவில் ஒரு வருஷமாக அவர் என்ன யோசிச்சாருன்னு தெரியாது.
அவர் வந்து அவரோட பிரச்சனைகளை மனசுக்குள்ளே என்ன வச்சுருக்காரோ அது அவர் தான் இறந்தே போயிட்டார், தெரியாது. நான் கேட்குறேன், என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு அப்படின்னால, எனக்கு 1000 பிரச்சனை இருக்குண்டா, அதெல்லாம் சொல்ல முடியுமா? சொன்ன உன்னால தீர்த்து வைக்க முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடு, எப்போ கேட்டாலுமே பார்த்துக்கலாம் விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, தலைவன் இருக்கிறேன் பார்த்துக்கலாம். யாரை கேட்டாலுமே இங்கே யாரை கேட்டாலுமே தலைவன், ஜெயசீலான்ற பேரே வராது, தலைவன் தலைவன் தலைவன், எவனை கேட்டாலும் தலைவன். நம்ம கேட்குறோம், கேட்கும்போது எதுவுமே பதில் சொல்ல, ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம். ஆனால் டாக்டர் வந்து கேட்குறாங்க, நான் அந்த இடத்துல நிற்கிறேன், நான் தான் கூட இருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே, அந்த சிசியூக்குள்ளே, கிரிட்டிக்கல் கேர் யூனிட்குள்ளே. jayaseelan அப்படின்றாங்க. ஆ சொல்லுங்கள், ரெஸ்பான்ஸ் இருக்குது சொல்கிறாரு, பேசுகிறாரு, சூப்பராக பேசினார். எந்திரிச்சு உட்காந்து, சார் சொல்லுங்கள் சார், என்ன பண்ணுது உங்களுக்கு? எனக்கு ஒரு மாதிரி படப்படன்னு இருக்குது, வேறு என்ன பண்ணுது? இல்லை எனக்கு வயிறுலாம் வலிக்குது செம்மையா. ஏன் என்னாச்சு? இல்லை ஒரு வருஷமாக நான் சரியாக சாப்பிடல, எனக்கு வந்து சரியான ஃபுட்டு இல்லை, சரியான கேரிங் இல்லை, நான் வந்து எல்லா இடத்துக்கும் போவேன், எல்லா இடத்துக்கும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு, டிப்ரெஷனில் இறங்கிட்டேன். இதெல்லாம் யோசித்து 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 எனக்கு தூக்கம் வரல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், நான் தூங்குறதுக்காக நான் ட்ரங்க் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், இது வந்து சொல்யூஷன் கிடையாது, நம்ம வந்து அதுக்கான விஷயத்தை நம்ம மாற்றிருப்போம், நீ முதல்லயே சொல்லியிருந்தா. நான் ஹாஸ்பிட்டலில் கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, தம்பி நீங்கள் வந்து லாஸ்ட் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, லாஸ்ட் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இல்லை இதான் உண்மை, அவர் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாருன்னா நம்ம வந்து ஏதாச்சும் பெட்டர் சொல்யூஷன் பண்ணியிருக்க முடியும், காப்பாற்றிருக்க முடியும்.
ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா காப்பாற்றிருக்கும்.
ஆனால் அவர் வந்து எதுவுமே, நான் என்ன சொன்னேன், இல்லை அவர் யார்கிட்டையும் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டார், அவர் மனசுக்குள்ளேயே போட்டார். டாக்டர் வந்து கேட்கும்போது ஒன்றே ஒன்று தான் சொன்னார், என்னோடய கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்கள் யாருக்கும் தெரியாது சார். ஒரு வருஷமாக ஏன்பா இப்படி இருக்க, டேப்லெட் போடாமல் எந்த ஒரு சொல்யூஷனும் எடுக்காமல் நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், என் கஷ்டம் எனக்கு தெரியும், நான் யாருக்கிட்டேயும் நான் சொல்ல, ஏன்னா நான் வெளியே சொன்னேன்னா என்ன சுற்றின எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, அதனால் வேணாம், என் கஷ்டம் என்னோட போட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் ஆஃப் பண்ணிட்டார் டாக்டரை.
யார்கிட்டயும் வெளியே சொல்லாத.
அதுக்கப்புறம் டாக்டர் என்ன கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு என்னென்ன விஷயம் எது விஷயம்னு எல்லாமே சொன்னாங்க.
உங்கள் ஏரியா ஜனங்களுக்குலாம் எப்படி ப்ரோ படங்கள்லாம் நடிக்கிறாரு, நல்லா என்ஜாய் பண்ணி?
நல்லா நல்லா நீங்கள் ஒன்றுமே இல்லை, இங்கே எல்லாருக்கிட்டையும் கேட்டு பாருங்கள், jayaseelan னா யார்? தலைவா, தலைவன் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்த எப்பவுமே இப்போ ஒருத்தன் வந்தான் உள்ள, தலைவா உன்னை விட்டனே தலைவா, அவன் யாருனே தெரியாது எனக்கு, நான் அவனை பார்த்ததே இல்லை, யாருனே தெரியாது, தலைவா உன்னை விட்டனே தலைவா. அப்போ ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒருத்தன் வந்து, சாரி, ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஒருத்தன் வந்து தலைவா உன்னை விட்டனே அப்படின்னு யோசிக்கிறானா, அப்போ கூட பிறந்த பொறுப்பு நாங்கள் எப்படி இருப்போம்? நாங்களும் விட்டோம்ல, நாங்கள் விட்டோன்றதை விட எங்கள் அண்ணன் எங்களை விட்டான், அதான் உண்மை. ஒன்லி vijay sethupathi, அதை தவிர வேறு எதுவுமே வராது வாயில்.
என் மாமா vijay sethupathi, என் மாமா vijay sethupathi, இது மட்டும்தான் வரும். மற்றபடி கூட நடிக்கிற எந்த ஒரு ஆர்டிஸ்டோட இதுவும் வராது. நானும் ஃபீல்டில் தான் இருக்கேன். நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு வார்த்தையும் வராது. அவர் சொல்கிற வார்த்தை என் மாமா vijay sethupathi, நான் அங்கே போகணும், நான் பார்க்கணும், பேசணும், அவ்வளோதான். இது மட்டும்தான் அவர் சொல்கிறதா இருக்கும்.
சாருக்கு அவ்வளோ க்ளோஸ் vijay sethupathi.
செம்ம க்ளோஸு, செம்ம க்ளோஸு. அவர் சார் வந்து நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். என்கிட்ட தான் அவரோட ஃபோன் வந்து, அதாவது ஜெயண்ண ஃபோன் என்கிட்ட தான் இருந்தது. நான் கால் பண்ண ட்ரை பண்ணேன், பட் ரீச் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலுமே நம்ம மீடியா பர்பிள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, அதை போஸ்ட் பண்ணாங்க. போஸ்ட் பண்ணி அவருக்கு டேக் பண்ணிட்டாங்க. அவர் அங்கேருந்து என்ன பண்ணார், மேனேஜர் மூலிமா என் லைனில் வந்தார். நான் பேசினேன்.
என்ன சொன்னார் அண்ணன்?
அண்ணா என்ன சொன்னார், என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை? இல்லைண்ணா இந்த மாதிரி கல்லீரலில் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் இருக்கான். ஏன்டா அப்படி என்ன பண்ணா அவன் தெரியலண்ணா. அவர் எதுவுமே சொல்ல, ஒரு வருஷமாக எதுவுமே சொல்ல, டேப்லெட்ஸ் எதுவுமே எடுக்கலையா. ஆனால் ஒரு வருஷம் முன்னாடியே அவருக்கு பிரச்சனை இருந்திருக்கு. டாக்டர்ஸ்லாம் அதை தான் சொல்கிறாங்க, டேப்லெட்ஸ் எதுவுமே எடுக்கலையா, இதுதானா விஷயம். ஏன்டா அவன் இப்படி பண்ணான் எனக்கு தெரியாதுண்ணா. சரிடா எப்போ எடுக்கிறீங்க? நாளைக்கு காலையில் எடுக்கிறோண்ணா. சரிடா நான் ஷூட்டில் இருக்கேன், முடிஞ்சால் அண்ணா வரேன், அப்படி இல்லைண்ணா அண்ணா நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னா போல். சரிங்கண்ணா, நீங்கள் எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். ஆனால் அண்ணன் கிளம்பிட்டார். வர்றதும் வராததும் அண்ணன்கிட்ட இருக்குது.
ஆனால் ஏரியா மக்கள் கூட எப்போவுமே.
ஏரியா மக்கள்கிட்ட எந்த ப்ராப்ளமும் இல்லை. தலைவனா தலைவன் தான் எப்போவுமே. ஜெயசீலானா பேர் கூட சொல்ல மாட்டாங்க, jayaseelan பேரே சொல்ல மாட்டாங்க, தலைவன். அவரை வந்து அவர் கேர் பண்ணிக்கவே மாட்டார். அவங்க 4 அக்கா தங்கச்சிங்க கேர் பண்ணுவார், அதனாலேயே கல்யாணம் பண்ணிக்கல. அவங்க அண்ணனை கேர் பண்ணார். அவங்க அண்ணன் வந்து, அவங்க அண்ணனும் இறந்துட்டாங்க, அவரை கேர் பண்ணார், அதனாலேயும் கல்யாணம் பண்ணிக்கல. இந்த மாதிரி நம்மளை சுற்றி எல்லாமே ஒரு மாதிரி தப்பாகவே இருக்கே, நம்மளும் போயிட்டோம் நம்மளும் விட்டோம் அப்படின்னா இவங்களை யார் காப்பாற்றுவா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கடைசி வரைக்கும் இருந்தார்.